டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில வந்து செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள் வந்து எழுதி இது கொண்டு வந்துட்டார் அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் அவரை மிரட்டிட்டு உருட்டிக்கிட்டு தான் ஒரு பக்கம் உள்ள செய்தி மு ஸ்டாலின் எதிர்கட்சி வரிசையில் இருந்தபோது எல்லா வழக்குக்குமே சிபிஐ தான் கேட்பாங்க திரும்ப எல்லா வழக்கு இருந்தார் யாருக்கு எதிராக போய் நிற்கிறாரு பத்து வயசு சிறுமி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு சிறுமிக்கு நீதி கிடைக்க கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறார் நீதி கடவுளுக்கு அடுத்த இடத்துல நீதி அரசர்கள் எப்படி இருக்காங்க கணி நமக்கு அது ஒரு கேவலமா இருக்கு காவல்துறை வேற என்ன செய்ய திராவிடியா மாடல் அரசாங்கத்தை கீழே வந்துட்டாலே அது விளங்காது இல்ல இதுக்கு காரணமாக மேல் அதிகாரியா இருந்தது யாரு சிநேக பிரியா டாக்டர் சிநேக பிரியா பேருக்கு அந்த கீழே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரை வந்து கைது பண்ணிட்டாங்க அவ சுதாகர்னு ஒருத்தர் வந்தான்னு சொல்லிட்டாங்க திமுக காரில இருந்து யாராவது வெளியே வந்திருக்காங்க இது வரைக்கும் உதயநிதி சார் ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து சிண்டிகேட் மெம்பராக எல்லாம் இருந்திருக்காரு இதுல நீங்க உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சாலே போதும் அதுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தின்படி நீங்க அவங்களுக்கு நடவடிக்கை கரெக்டா எடுத்தாலே போதுமே பயங்க வயல்ல வந்து குடிநீர்ல மலத்தை கலந்து வந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு செந்தில் பாலாஜிக்கு தம்பி அசோக் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல அப்புறம் அண்ணா நகர் சிறுமிக்கு மட்டும் என்ன நீதி கிடைச்சி போயிடும் சாமானியன் குரல் தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம் ஒரு சின்ன செய்தி தகவல் சம்பந்த செய்தி சம்மந்தப்பட்டது தான் இன்றைக்கு காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலை பத்திரிகையில் பெரிய செய்தியாக வந்தது முக்கியமான எட்டுக்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியாக இடம்பிடித்தது வந்து பெண்ணை பலாத்காரம் செய்தால் தூக்கில் போட சட்டம் ஏதாவது பெண்களை ஏதாவது பலாத்காரம் செய்தாங்கன்னா அவங்களை வந்து தூக்கில் போடுறதுக்கு ஒரு புதிய சட்டத்தை வந்து தமிழக அரசு கொண்டு வருது அப்படிங்கிறது தான் இதனுடைய விஷயம் சட்டசபையில் மசோதா தாக்கல் செய்தார் ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து சட்டசபையில் வந்து இதற்கான மசோதாவை வந்து நேதை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது செய்தி இதில் எனக்கு வந்து சில இது என்ன அப்படின்னா ரெண்டு சம்பவங்கள் ஒன்று வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் பத்தொம்பது வயசு மாணவி கற்பழிக்கப்பட்டது தொடர்பான ஒரு சம்பவம் இன்னொன்று க அண்ணா நகரில் அண்ணா நகரில் பத்து வயசு சிறுமி கற்பழிக்கப்பட்டு சின்ன பின்னமாட்டி சிதைக்கப்பட்ட சம்பவம் இந்த ரெண்டு விஷயத்தையும் மட்டும் இதில் நம்ம லைட்டாக டச் பண்ணிட்டு வந்தோம்னா இந்த இவங்களுடைய யோக்கியதை என்னங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சிக்கலாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது வந்து எத்துவாளித்தனம் நான் சொல்லுவேன் ஏமாற்றக்கூடிய வேலைன்னு நான் சொல்லுவேன் இந்த சட்டம்லாம் கொண்டு வரது சட்டம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லலை நீங்க என்ன பண்ணிட்டு எங்க யாரை ஏமாத்துறீங்க யாரை காப்பாத்துறதுக்கு என்ன வெட்டி வேலை பாக்குறீங்கிறது தான் நம்முடைய கோபமாக இதுல இருக்கு அரசீட்டமாக இருக்குது அண்ணா பத்து வயசு சிறுமி வந்து பாலியல் வன்புணர்வு அதாவது கற்பழிக்கப்பட்ட ஒரு ஏழு நாளாக வச்சு ஏதோ கற்பழிச்சாங்க இந்த விஷயத்துல வந்து அந்த வழக்கை வந்து இவங்க இழுத்து மூடுற விதமாக குற்றவாளிகளை காப்பாற்றுகின்ற விதமாக வந்து செயல்பட்டாங்க இதை வந்து ஒரு கட்டத்துல வந்து சென்னை ஐகோர்ட் நீதியரசர்கள் சுப்பிரமணியம் அப்புறம் வந்து சிவஞானம் இந்த ரெண்டு நீதியரசர்கள் வந்து தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து அதுக்கு ஒரு காரணம் என்ன இது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில இந்த செய்தி வந்து வெளியே வந்துட்டு இதுல வந்து அந்த குற்றவாளிகளுக்கு சாதகமாகவும் பாதிக்கப்பட்ட அந்த பத்து வயது சிறுமிக்கு சிறுமியினுடைய பெற்றோர்களை மிரட்ட மிரட்டியிருக்காங்க அவங்கள நிர்வாணமாக விட்டு அதாவது அவங்களுக்கு விசாரணைங்கிற பேரில் அவங்கள நிர்வாணமாக விட்டு கொடுமைப்படுத்தியிருக்காங்க அடித்து உதச்சிருக்காங்க இந்த விஷயங்களெல்லாம் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்து செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள் வந்து எழுதி இது வெளியே கொண்டு வந்துட்டார் இது வெளியே வந்ததினால அவருக்கு இன்றைக்கு வரைக்கும் அவரை மிரட்டிட்டு உருட்டிக்கிட்டு தெரிகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பக்கம் உள்ள செய்தி இதில் இந்த விஷயத்த மையப்ப இந்த விஷயம் வெளியே தெரிஞ்ச பிறகு இதை வந்து சென்னை ஹைகோர்ட் நீதியரசர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் சிவஞானம் அப்புறம் சிவ சுப்பிரமணியம் இந்த ரெண்டு நீதியரசர்களும் தானாக முன்வந்து எடுத்து இந்த தமிழக காவல்துறை அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து அது அவங்களுடைய கடமையை சரியாக செய்யலை குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கான வேலையை செய்கிறாங்கன்னு சொல்லி அந்த நீதியரசர்கள் வந்து அதை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றி விட்டாங்க சிபிஐ விசாரணை நடத்தினா என்ன நடக்கும் இல்லை உண்மையான குற்றவாளி யார் அவங்களுக்கு இங்கே வந்து யாருக்கு காப்பாற்றணும் யாரை வந்து விடணுங்கிற நோக்கமெல்லாம் கிடையாது நேரடியாக அவங்க வந்து உண்மையான குற்றவாளியை அவங்க கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிற வகையை அவங்க செய்வாங்க அதனால தான் எல்லா வழக்குகளையும் இதுக்கு முன்னாடி இவங்க எதிர்கட்சியாக இருந்தபோது ஏது மு க ஸ்டாலின் எதிர்கட்சி வரிசையில் இருந்த போது எல்லா வழக்குக்குமே சிபிஐ விசாரணை தான் கேட்பாங்க திரும்ப எல்லா வழக்குக்கும் சிபிஐ விசாரணை தான் கேட்டுட்டு இருந்தார் இக்காரணம் என்னென்னா அவங்களுக்கு பார்சியாலிட்டி கிடையாது அவங்க வந்து மே வெளியேருந்து இருந்து வரக்கூடியவங்க தமிழக அரசு கட்டுப்பாட்டில் அவங்க கிடையாது அப்படின்னா நேரடியாக அவங்க வந்ததுனால இந்த இதில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வழி வகை செய்வாங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நீ நீதி கிடைக்குங்கிறது தான் அதனுடைய நோக்கம் சென்னை ஹைகோர்ட் நீதி அரசர்களும் அதே மாதிரி தான் பண்ணாங்க ஆனால் அந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு விசாரணை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதுக்கு தடை வாங்கினது தான் இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் யாருக்கு எதிராக போய் நிற்கிறாரு பத்து வயசு சிறுமி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு சிறுமிக்கு நீதி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாரு யாரை காப்பாற்றுறதுக்கு அதுல சம்பந்தப்பட்ட அது பின்புலமா ஏதாவது திமுக காரம் இருக்கான் அவ்வளவுதான் விஷயம் அதுல வந்து அண்ணா திமுக காரணம் இதுல உடந்தே அதாவது சுதாகர்னு ஒருத்தனை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கைது பண்ணாங்க பாத்தீங்களா இதில் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா நீதி அரசர்கள் ரெண்டு பேரும் அந்த சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்த அந்த அதே க நேரத்தில் இன்னொரு உத்தரவையும் பிறப்பித்தாங்க அதாவது சென்னை அண்ணா நகர் அனைத்து மகள் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் இருப்பாங்க இருக்கக்கூடிய இருந்த ராஜுங்கிற அவங்களையும் வந்து நீங்க வந்து அவங்க அப்புறம் வந்து அவங்களுக்கு மேத அதிகாரியாக அண்ணா நகர் காவல் நிலையத்தில் வந்து துணை கமிஷனராக இருந்த இருக்கக்கூடியப்பும் அவங்க தான் இருக்காங்க சிநேக பிரியா இந்த ரெண்டு பேரையும் எதிர் மனுதாரராக இந்த வழக்கில் சேர்க்கணும்னு ஒரு உத்தரவு போட்டாங்க எதிர் மனுதாரர்னா என்னது மனுதாரர் பாதிக்கப்பட்டவங்களுடைய இது பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளுடைய தரப்பில் போடுறது மனுதாரர் எதிர் மனதா மனுதாரார்னா குற்றவாளிகளுக்கு பக்கத்துல இவங்களையும் நுப்பாட்டி வச்சுட்டாங்க இப்போ சென்னை ஹைகோர்ட் நீதி அரசர்கள் ரெண்டு அதிகாரிகளை சொல்லியிருக்காங்க இவங்க வந்து அந்த வழக்கை வந்து விசாரிக்காமல் இருந்த இன்ஸ்பெக்டர் அதை ராஜு அவங்களுக்கு உத்தரவு போட்டு அந்த சென்னை அண்ணா நகர் டிப்டி கமிஷனர் அதாவது துணை ஆணையர் போலீஸ் துணை ஆணையர் பிரியா இந்த ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரையும் எதிர் மனுதாரராக இதில் சேர்க்கணும் சேர்த்து அவங்க விசாரணையெல்லாம் நடத்தணும்னு கோர்ட்டு அது ஹைகோர்ட் உத்தரவு நம்ம முதலமைச்சர் என்ன வேலை பார்த்தாரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அந்த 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 வழக்கையே அந்த சிபிஐ விசாரணைக்குன்னு சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சேர்த்து காலி பண்ணி கொண்டு வந்து அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டும் வந்து அது எனக்கு என்னன்னு புரியலை இன்னைக்கு வரைக்கும் எனக்கு விடை தெரியாத ஒரு இதுதான் ஒரு சாமானியனாக நீதியரசர்களை தான் கடவுளுக்கு அடுத்த இடத்துல நீதியரசர்களை வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆனால் நீதியரசர்கள் எப்படி இருக்காங்கன்னு நமக்கு அது ஒரு கேவலமாக இருக்குது அதை வந்து நீ சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அதுக்கு சொ சொல்லி அந்த இங்கே கோர்ட்டு சொன்ன உத்தரவை அவங்க வந்து மாற்றி அதுக்கு தடை விதிச்சாங்க சிபிஐ விசாரணைக்கு சொல்லப்பட்ட காரணம் என்ன தெரியுமா சிபிஐ விசாரணை நடந்தால் அது நாலு வருஷம் ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டுகள் வரைக்கும் ஆகலாம் ஆகலாம் ஆகையினால நாங்கள் இது மட்டும் எங்க சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் வந்து உத்தரவு போடலாமே சிபிஐ விசாரணை உத்தரவு போட்டிருக்காங்க அந்த உத்தரவு அது கரெக்டானது அதனால் அது நாங்கள் அதை வந்து அப்படியே நாங்கள் வழிமொழிகிறோம் அதே சமயத்தில் அந்த சிபிஐ வந்து சுப்ரீம் கோர்ட்டு மேற்பார்வையில் தான் அந்த விசாரணை நடத்தணும் இல்லைனா அது இவ்வளவு காலத்துக்குள்ளால அது விசாரணை நடத்தி முடிக்கணும் இப்படி என்ன வேணாலும் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போடலாமா அவங்களோட இப்போ சகல அதிகாரமாக அவங்க கையில் இருக்குது அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் மாநில அரசில் ஒரு சிறப்பு குழு மாநில அரசு எங்கே ஏற்கனவே மாநில அரசு காவல்துறை சரியாக செயல்படலைங்கிறது தானே குற்றச்சாட்டே அந்த சிறுமிக்கு பாதகமாக செயல்பட்டாங்க அப்படிங்கிறதான குற்றச்சாட்டே அதே தமிழக காவல்துறை அதே முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இதை இவங்க கையிலே நீங்கள் திருப்பி கொடுத்தீங்கன்னா அதில் நீதி எப்படி கிடைக்கும் கிடைக்கும்னு சுப்ரீம் கோர்ட் நம்புது அங்கே எங்கேயோ கோளாறு சரி அதில் வச்சாங்க வச்சதில் என்ன விஷயம் அப்படின்னா அதில் ஒரு மூணு பேர் ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு ஒன்பது பேர் கொண்ட பட்டியலை கொடுத்தாங்க அந்த ஒம்பது பேரில் ஐபிஎஸ் ஆஃபீஸர் பட்டியலில் அதில் மூணு பேர் பெண்களாக இருக்கணும்னு சொன்னாங்க அந்த மூணு பேரில் ரெண்டு பேர் யாருன்னா ஒன்று ஆவடியில் உள்ள டிப்டி கமிஷனர் அதாவது துணை ஆணையர் அப்புறம் இன்னொன்று சேலம் துணை ஆணையர் இந்த ரெண்டு பேரும் அந்த அப்படி வச்சுடுங்க இந்த ரெண்டு பேர் இருக்காங்கங்கிறத வச்சுடுங்க அந்த எந்த வழக்கில் அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட அந்த எஸ்ஐடி அந்த விசாரணை ஒரு ஒன்றும் ஒழுங்காக நடத்தலை அது இட கூடமாக ஏதோ இருக்காங்க ஒரு பக்கம் சரி எதோ உப்புச்சப்பு இல்லாமல் அதை நீர்த்து போகக்கூடிய வகையில் தான் அவங்க பண்ணுறாங்க நம்ம ஏற்கனவே சொன்ன கணக்கு தான் அது அப்படி தானே போ இந்த காவல்துறை வேறு என்ன செய்ய இந்த திராவிடிய மாடல் அரசாதி கீழே வந்துட்டாலே அது விளங்காது இல்லை இவங்க தானே அதுக்கு எதிராகவே நிற்கிறாங்க அப்புறம் எப்படி நீதி கிடைக்கும் கிடைக்காது ஆ பண்ணிட்டாங்க இல்லை ரெண்டு பேரும் நான் சொல்கிறேன் பார்த்திங்களா அந்த இடத்த மட்டும் வச்சுடுங்க பேர் எல்லாமே ஒரே ஆள் தான் ஒன்று வந்து ஆவடி கா துணை ஆணையர் இன்னும் ஒன்று சேலம் துணை ஆணையர் இந்த ரெண்டு பேரை ஞாபகம் வச்சுடுங்க இப்ப வந்து இது ஒரு பக்கம் அதுல அந்த பத்து வயது சிறுமிக்கு நீதி கிடைக்க கூடாது என்பதற்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட்ல விவாதம் பண்றதுக்கு அதை ஆர்க் பண்றதுக்கு ஒரு வைக்க மூத்த வழக்கறிஞரை நியமனம் பண்ணி அவருக்கு வந்து ஒரு சிட்டிங் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் நம்ம வரிப்பணத்துல இருந்து கொடுத்து பண்ணி அதை முடிச்சுட்டு வந்தேன் இப்போ அப்படியே நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வாங்க ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த சம்பவம் தான் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வந்தீங்கன்னா அங்க பத்தொன்பது வயது மாணவி இது கற்பழிக்கப்பட்டாங்க அதில் வந்து அந்த அந்த மா பாதிக்கப்பட்ட மானையே இன்னொருத்தையும் இருக்காங்கிறத அதை சொல்லிட்டு சொன்ன பிறகு இவங்க இல்லைன்னு நிரூபிக்கிறாரு அதுக்காக வேண்டி முன்னாடி நின்று எல்லாம் பண்ணது யார்னா சென்னை சிட்டி கமிஷனர் சென்னை ந மாநகர காவல்துணை ஆணையாறு ஆணையாளர் அருண் அவர்கள் ஐபிஎஸ் அவர் தான் வந்து இதை வந்து எப்படியாவது அதில் இந்த சாரை காப்பாற்றணுங்கிறதுக்காக அதை மூடி மறைக்கிறதுக்காக ஆய ஆகச்சிறந்த அயோ அவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் அவரே செய்தார் அவருக்கு வந்து இங்கிருந்து கொடுத்த அழுத்தம் ஆட்சியாளர்கள் கொடுக்கறது மு க ஸ்டாலின் முதலமைச்சர் சைடில் இருந்தால் இல்லை துணை முதலமைச்சர் சைட்லேருந்து அமைச்சர் பெருமக்கள் சைட்லேருந்து இவ என்னெல்லாம் சொன்னாங்களோ அதுபடி அவர் வந்து எல்லாமே மாற்றி கீற்றி சொன்னார் இதெல்லாம் பண்ணி இது வந்து இந்த வழக்கம் அதே மாதிரி சென்னை ஹைகோர்ட்டு இதில் வந்து சுப்பிரமணியம்ங்கிற நீதியரசர் அப்புறம் வந்து நான் லட்சுமி நாராயணன் இந்த ரெண்டு நீதியரசர்களும் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு இதுக்கு வந்து ஒரு சிறப்பு விசாரணை குழுவை ஒன்று போட்டாங்க சிறப்பு விசாரணை குழுவில் யாரெல்லாம் இவங்க பரிந்துரை பண்ணுறது மாநில அரசு தான் இவங்க பட்டியலில் வந்து யாரை யாரை கொடுத்தாங்க ஆவடி ஏற்கனவே அந்த வழக்கில் இருக்கக்கூடிய அதே சிறப்பு விசாரணை குழுவில் இருக்கக்கூடிய அந்த ஆவடி துணை கமிஷனர் சேலம் துணை கமிஷனர் இந்த ரெண்டு பேரையுமே பழைய பண்ணி இதில் வந்து இதுலேயும் வந்து கொண்டு வந்தாங்க அந்த ரெண்டு பேருக்கும் என்ன விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க என்னத்தை பண்ணுறாங்கன்னு தெரில நான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுடுங்க அந்த அவங்க பண்ணுறது என்னது அண்ணா நகர் பத்து வயசு பா பா சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கை பண்ணுறாங்க அந்த வழக்கில் சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லியிருந்து இந்த இன்ஸ்பெக்டருக்கு இதில் வந்து இந்த முழுக்க தொடர்பு இருக்குது இவங்க தான் காப்பாற்றியிருக்காங்க இவங்களுக்கு மேல் அதிகாரியாக இருந்த ஸ்னேக பிரியாங்கிற துணை கமிஷனரை இதில் வந்து பங்கெடுத்திருக்காங்க அதனால் அந்த ரெண்டு பேரையும் எதிர்மனுதாரராக சேர்த்து விசாரிக்கணும் இதுதான் சென்னை ஐகோர்ட் போட்ட உத்தரவு இப்போ அந்த விசாரணையில் அவங்க என்ன கட்டத்துக்கு வந்திருக்காங்க இன்ஸ்பெக்டர் ராஜுங்கிறவங்களை வந்து அவங்க கைது பண்ணி கொண்டு போயாச்சு சரியா கைது பண்ணிட்டாங்க எது சிறப்பு விசாரணை குழு அது கைது பண்ணேச்சு ஆனால் அந்த மேல இருக்க அந்த இது இதுக்கு காரணமாக மேலதிகாரியாக இருந்தது பிரியா டாக்டர் பிரியா இவங்களை கொண்டு போய் இந்த அண்ணா பல்கலைக்கழக சிறப்பு விசாரணை குழுவில் மூணு பேர் மூணு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸரை போட சொன்னாங்கல்ல ஹைகோர்ட்லேருந்து அதில் அந்த அந்தாமாவது கொண்டு போட்டிருக்கு அந்த அம்மாவுக்கு பக்கம் கூடுதலாக யாரை போட்டிருக்காங்கன்னா ஒன்று சேலத்தில் உள்ளவங்க ஒன்று வந்து ஆவடியில் உள்ளவங்க இந்த ரெண்டு பேரும் என்ன வழக்க விசாரிக்கிறாங்க அந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க அண்ணா நகர் பத்து வயசு மாணவி கற்பளிக்கப்பட்ட விச வழக்க விசாரிச்சிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு பேரும் தான் இவங்க இந்த சிநேக பிரியா கூட சேர்த்து மூணு பேர் இங்கே இதை விசாரிக்கிறாங்க அங்கே பாதி சம்பந்தப்பட்ட அதாவது எதிர் மனுதாரராக சேர்க்கப்பட்டது யார் அண்ணா நகர் துணை கமிஷனர் சினேகப்பிரியா அந்த சிநேகப்பிரியாவே குற்றச்சாட்டுக்குள்ளே இன்னைக்கு ஐகோர்ட்டு இது படி குற்ற ஐகோர்ட்டுடைய குற்றச்சாட்டில் இருக்காங்க அவங்களே விசாரணைக்கு நடத்த வேண்டிய இடத்துல இருக்காங்க அந்த விசாரணை நடத்த வேண்டிய இடத்துல விசாரணை அதிகாரி யார் இருக்காங்க சேலம் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்புறம் ஆவடி ஆவடி கமிஷனர் டிப்டி கமிஷனர் இந்த ரெண்டு கமிஷனரும் இந்த அம்மா மேலே அண்ணாநகர் அண்ணாநகர் டிப்டி கமிஷனர் சிநேகப்பிரியா மேலே வள விசாரணை நடத்த வேண்டிய இடத்துல இருக்காங்க அந்த விசாரணை நடத்த வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிநேக பிரியாவை தூக்கிட்டு வந்து இங்கே கொண்டு கமிஷனராக போட்டு இங்கே வந்து சிறப்பு விசாரணை குழுவில் போட்டு இவங்களுக்கு அந்த ரெண்டு பேர் அவங்க விசாரணை நடத்த வேண்டிய இடத்துக்கு இருக்காங்கல்ல சேலம் மாநகர துணை கமிஷனர் அப்புறம் ஆவடி மாநகர ஆவடி துணை கமிஷனர் ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டு வந்து இவங்க கூட போட்டாச்சு இப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து இங்கே விசாரணை நடத்துறாங்க மூணு பேரில் ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒருத்தங்களை விசாரணை நடத்த வேண்டிய இடத்துல இருக்காங்க சென்னை ஹைகோர்ட் படி ஹைகோர்ட்டுடைய வாதப்படி அவங்களுடைய உத்தரவு படி மதத்தை எப்படி கிடைக்கும் நீதி இப்போ இதில் மூணு பேரும் சேர்ந்து தானே பண்றாங்க அதில் மூன்றாவது நம்பரை மற்ற ரெண்டு பேரும் அந்த வழக்கில் மாட்டாங்கடா மாட்டாங்களா அப்போ இதில் உள்ள கொண்டு போட்டாங்க சரி அந்த ரெண்டு வழ அந்த வழக்கில் அண்ணா நகர் குழந்தை பாதுகாப்பு வழக்குலேயே வந்து அவங்க சரியான விசாரணை நடத்தலையே இழுத்துக்கிட்டே போறாங்க இவ்வளோது சென்னை ஹைகோர்ட் வந்து அதை வந்து மேற்பார்வையில் நடந்துட்டு இருக்க அந்த விசாரணை பேருக்கு அந்த கீழே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரை வந்து கைது பண்ணிட்டாங்க அவ சுதாகர்னு ஒருத்தர் வந்தான்னு சொல்லிட்டாங்க திமுக யாராவது வெளியே வந்திருக்காருன்னா இது வரைக்கும் வரல காப்பாற்றப்பட்டிருக்காங்க இல்லை எப்படி அதில் நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு மண்ணும் கிடைக்காது சரி இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சார் யாருங்கிறத வந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவி சொல்கிறத விட கமிஷனர் சொல்லக்கூடிய சரியா இருக்குமா அப்போ அதில் முறையான விசாரணை நடத்தினா தானே அது வெளியே வரும் உண்மை வெளியே வரும் அதை மூடி மறைக்கிறது தானே அந்த ரெண்டு பேரும் பிளஸ் இதில் குற்றவாளி குற்றம் சா ஹைகோர்ட்டால் குற்றம் சாட்டப்பட்ட சிநேக பிரியாவை கொண்டு போய் நீங்கள் இங்கே விசாரணை நடத்த வச்சுருக்கீங்க அப்போ எப்படி வந்து இதில் நீதி கிடைக்கும் அப்படின்னா இதில் ஒரு சார் இருக்கார் அந்த சாரு வந்து மா சுப்பிரமணியம் சாராக இருக்கலாம் அல்லது உதயநிதி சாராக இருக்கலாம் உதயநிதி சார் ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து அவர் வந்து சிண்டிகேட் மெம்பராகலாம் இருந்திருக்கார் அப்புறம் அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் வரலாறு புவியல் எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச வரலாறு தான் பின்புலம் எப்படிப்பட்ட கேரக்டருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் அதனால் இதில் அந்த சார் யாருங்கிறது வந்து இவ்வளவு நாள் பத்து பதினஞ்சு நாள் ஆன பிறகு பத்து பன்னெண்டு நாளைக்கு பிறகு தான் முதலமைச்சரே வாயை திறக்கு திறந்துருக்காரு அது சம்மந்தமாக ஒரு பதினாலு நாளைக்கு பிறகு தான் துணை முதலமைச்சருக்கு வாயை திறந்துருக்காரு வாயை திறக்கறது தான் இன்னும் ப்ரெஷ்ஷை சந்திக்கலை ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லலை அந்த விஷயத்த பற்றி பேசலை சட்டசபைலே யா ஸ்டாலின் பேசிட்டு போனாரு உதயநிதி வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசிட்டு தப்பிச்சு போயிட்டாரு அவ்வளோதான் ஏன்னா இவங்களே குற்றவாளி சந்தேகத்துக்கு இடத்துல சந்தேகப்படுற இடத்துல இவங்களே இருக்காங்க இருந்துவிட்டு இவங்க இப்போ வந்து அழகா ஒன்றுமே மக்களுக்கு எதுவுமே தெரியாததுங்கிற மாதிரி பாருங்க இதுல நீங்க உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சாலே போதும் அதுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தின்படி நீங்கள் அவங்களுக்கு நடவடிக்கை கரெக்டாக எடுத்தாலே போதுமே எந்த வழக்கில் சார் இவங்க கரெக்டாக நடவடிக்கை எடுத்துருக்காங்க பயங்கர வயலில் வந்து குடிநீர்ல மலத்தை கலந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு சி விசாரணை நடந்துட்டு இருக்கு ஒன்பதுக்கு மேற்பட்ட முறை கோர்ட் வந்து குட்டு இது வரைக்கும் குற்றவாளியும் கண்டுபிடிக்கல ஒரு மண்ணையும் கண்டுபிடிக்கல செந்தில் பாலாஜி தம்பி அசோக் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை அது கொலை தான் அது அந்த வழக்குல இதுவரைக்கும் சம்பந்தப்பட்டவங்க யாரையும் கண்டுபிடிக்கவே இல்லை சார் அது யார் குற்றவாளின்னு வரைக்கும் தெரியாது அவர் எழுதி வைச்ச லெட்டர்ல தங்கபாலுக்கு பேர் இருக்கு காங்கிரசனுடைய முன்னாள் தலைவராக இருந்த மாநில தலைவராக இருந்த தங்கபாலு பேர் அவர் எழுதி வச்ச லிஸ்டில் இருக்கு அவர்கிட்ட போலீஸ்காரங்க விசாரணை நடத்தியிருக்காங்க ஆனால் அவருக்கு வந்து காமராஜர் விருது கொடுக்குறாரு ஸ்டாலின் என்ன கணக்குது குற்றச்சாட்டப்பட்டவர் அவர் அவர் குற்றவாளியாக இருக்கலாம் விசாரணை முடிவில் தான் முந்த முறையான விசாரணை நடத்தினா தான் வெளியே வரும் இது வரைக்கும் வரவே இல்லை கூட்டணி கட்சி தலைவர் சார் கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு மாவட்ட தலைவர் நீதி எங்கே கிடைச்சிது கிடைக்கவே இல்லையே அதுபோல் வேங்க வெயிலில் என்ன கிடைக்க போகுது கிடைக்கவே கிடைக்காது தானே இது அப்புறம் அண்ணா நகர் சிறுமிக்கு மட்டும் என்ன நீதி கிடச்சி போயிடும் இல்லை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு மட்டும் என்ன நீதி கிடச்சி போயிடும் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணுங்கிறது நோக்கமாக இருந்ததுன்னா அதுக்கு எஃப்ஐஆர விட்டீங்க எஃப்ஐஆரை வெளியிட வேண்டிய வாசி என்ன நோக்கம் அது அதை வெளியிட்டால் அந்த குடும்பத்தை மிரட்டலாம் அந்த குடும்பத்தை மிரட்டினா நம்ம சொல்கிறத பணியை வைக்கலாம் நாம் என்ன சொல்கிறோமோ அதை எங்க ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினவன குற்றவாளி கூண்டில் கொண்டு போய் நிப்பாட்டுவீங்களா பாதிக்கப்பட்ட மாணவியாக குற்றவாளியை ஆக்குவீங்களா அப்படி தானே ஆக்குனீங்க நல்ல வேலை தேவாதயனமாக அந்த அண்ணாமலைன்னு ஒரு மனிதர் கிடச்சதுனால அவர் இந்த விஷயத்த கையில் எடுத்ததினால சாட்டை எடுத்து அவருக்கு அவரே அடிச்சுக்கிட்டதுனால இது இந்திய அளவுக்கு கவனத்தை ஈர்த்ததுனால வேற வழி இல்லாமல் உப்புச்சப்பு இல்லாமல் ஏதோ அந்த எவனே அந்த நாயாவது கைது பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைன்னா அது கூட இருக்காது அது கூட செய்ய மாட்டிங்களே நீங்கள் இப்போ சாத்தான் வேதம் ஓதுறது மாதிரி பெண்களை பெண்ணை பலாத்காரம் செய்தால் தூக்கில் போட சட்டம் எத்துவாளித்தனத்தை தனத்தின் உச்சம் இது உண்மையிலே இப்போ இந்த குற்றவாளிகளெல்லாம் இல்லை உங்கள் கட்சிக்காரனா இருக்கான் எங்க இந்த எந்த சட்டத்தில் போனாருங்க உண்மையிலேயே நீங்கள் மனசார வந்து நீங்கள் வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சிங்கன்னா முதல்ல மு க ஸ்டாலின் கொடுக்கணும் அவர் ஏற்கனவே கடந்த காலங்களில் பண்ணார் பார்த்தீங்களா இந்த பெண் பாலியல் சம்பவங்கள் அதுக்கு கொடுக்கணும் அது கொடுக்கணும் அதுக்கு ஏற்கனவே வந்து ஒரு க வித்யாசாகருங்கிற காவல்துறை அதிகாரியாக இருந்த அவருடைய குடும்ப பெண்ணை இந்த மாதிரி சீரழிச்சது தான் அந்த மிசா காலத்தில் ஜெயிலில் தூக்கி போட்டு மிதிச்சது இவர் மிசா கைதி கிடையாது கசாமுசா கைதியாக உள்ளே போயிட்டு வந்தவர் சரி அவரை மற்றவங்களை வச்சு இவர் மிசா கைது தான் பேச வச்சுட்டு இருந்தாங்க ஆனால் உண்மையிலே அது வந்து கசாமுசா வழக்கு அந்த வழக்கில் தான் அவருக்கு அடிப்படையில் தான் க வாயெல்லாம் திரும்பி போன கதை அப்படி தான் அப்படி தான் வந்து காவல்துறை சார்பில் சொல்கிறாங்க இதுதான் உண்மையை உண்மை அப்படிங்கிறாங்க இது பல இதை சொல்லியிருக்காங்க மிசா கைதிகள் லிஸ்ட்டில் இவருக்கு பேரே கிடையாது ஆனால் இவர் மிசா கைது ஊரே மாற்றிட்டு தெரியுறாங்க இவர் இளமை பருவத்தில் என்ன பண்ணார் செல்லா மேரிஸு அப்புறம் வந்து எத்திராஜ் காலேஜ் இப்படி காலேஜ் வாசலில் தானே இவர் பெண்கள் கல்லூரி வாசலில் தானே இவர் நேரத்தை காலத்தை கடத்தினார் இதெல்லாம் உண்மை இப்படிப்பட்ட ஆட்களை வந்து நீங்கள் ஒன்று முதலமைச்சராக வச்சுருக்கோம் நம்ம இவருக்கு பிறந்த மகன் அவர் எப்படிப்பட்ட ஆள் ரொம்ப புனிதமான ஆள் எதுக்கு பால்ரா குடிச்சாருன்னு கேளுங்க எல்லா கதையும் அதுக்குள்ளே வந்துடும் இவரை கொண்டு போய் துணை முதலமைச்சராக வச்சுருக்கோம் இவங்க வந்து பெண்களை பாதுகாப்பாக காது பாதுகாப்பாங்கன்னு நம்ம நம்பணும்னு நினைக்கிறாங்க என்ன சார் இது கொடுமை என்ன கொடுமை இது இதை மாதிரி நிறைய சொல்லலாம் பெண்களை வந்து பொது இடத்துல பெண்களை பெண்ணை பலாத்காரம் செய்தால் தூக்கில் போட சட்டம் சட்டசபையில் கொண்டது பெண்களை பின்தொடர்ந்து ஐ தொடர்ந்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை பாலியல் வன்கொடுமை செய்தால் மரண தண்டனை பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கும் புதிய சட்ட மசோதாக்கள் நேற்று சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டன நான் என்ன கையிறேன்னா இந்த விருகம்பாக்கத்தில் வந்து கரிமொழி இருக்காங்கல்ல அவங்க அவங்க பங்கெடுத்த ஒரு நிகழ்ச்சி நடந்தது திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருப்போம் அந்த அம்மா அதில் வந்து தமிழச்சி தங்க கலந்துக்கிட்டாங்க அந்த விருகம்பாக்கம் தொகுதியில் அதில் நடக்கும்போது தான் வந்து பெண் காவலரை வந்து சீண்டுனது அதில் என்ன நீதி கொடுத்தாங்க பா காவல் நிலையத்தில் போய் பிரபாகர் அந்த தொகுதி விருகம்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ கேடு கேடுகட்ட நபர் காவல் நிலையத்தில் போய் மிரட்டி வந்து அந்த போலீஸு அந்த கா புகார் கொடுத்த போலீஸுக்கு அந்த பெண் போலீஸினுடைய இதே திருப்பி மா தலைகளை மாற்றி விட்டுட்டு போயிட்டாங்களா இல்லையா குற்றவாளியை காவல் நிலையத்தில போய் கூட்டிகிட்டு போயிட்டாங்க முறை அதுக்கு பிறகு எங்கே நீதி கிடைக்கும் இதே தான் இவங்களை வந்து பெண்களை வந்து மதிக்கிற லட்சணமே இது தான் இவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது இன்னைக்கு வரைக்கும் இதில் நல்லது அண்ணா நகரில் இல்லைன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் உண்மையான குற்றவாளிகளை வந்து கட்டுப்பிடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அது மகனாகவே இருந்தாலும் குற்றவாளின்னா குற்றவாளி தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து களத்தில் இறங்கி செய்கிறாரு அப்படின்னா நம்ம சல்யூட் அடிக்கலாம் பல தாராளமாக அவருக்கு வந்து நம்ம சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நம்ம சலுகை அடித்து நன்றியெல்லாம் தெரிவிக்கலாம் ஆனா அந்த குற்றவாளிகள் வந்து காப்பாற்றுறதுக்காகவே மக்களை வந்து மடைமாற்றம் பண்ணி விடுறதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தேன் புட புடலங்காய் கொண்டு வந்தேன்னு சொல்கிறது எவனுக்கு லாபம் என்ன இதுல நடக்க போகுது தமிழகத்துல தென் தமிழகத்துல இருந்து தென் தமிழ தமிழகம் முழுக்க நீங்க பாருங்க ம அத போதைனால நடக்கக்கூடிய ஒரு சமயத்துல இருந்து அதாவது ம மாதினால நிறைய கலவரங்கள் ஜாதி கலவரங்கள் நடந்து இன்னைக்கு நடக்கிறது இல்லை போதை கலவரங்கள் போதைனால அதாவது இன்னும் போதை பொருளை போட்டுட்டு அதில் அதில் நடக்கக்கூடிய கொலைகள் தான் நிறையா இருக்குது அப்போ போதை கொலைகள் ஜாதி கொலைகள் இல்லாமல் நடந்த ஒரு தமிழகம் இப்போ அது ஓரளவுக்கு இல்லாமல் போய் இப்போ வந்து போதை க கொலைகளாக மாறிட்டு இருக்குது தெருவுக்கு தெரு வித்துட்டு நடக்காங்க இதை கட்டுப்படுத்த துப்பு கேட்ட ஒரு அரசாங்கம் நடத்திக்கிட்டு இவங்க வந்து இன்னமும் வந்து மக்களை ஏமாற்றிட்டு இன்னும் வண்டி ஓட்டலான்னு நினைச்சாங்கன்னா இது என்ன அநியாயம் இது சட்டத்தை நான் ரெண்டு ச ஒரு புது ச மசோதாவை தாக்கல் பண்ணி புது சட்டத்தை கொண்டு வந்து நான் பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கில் காமிச்சிக்கலாம் நீதி வேணுமே எத்தனை இப்போ இருக்க சட்டப்படியே நீங்க ஒருத்தனை கைது பண்ணாமல் வச்சிருக்கீங்கள யார் அந்த சாருங்கிறதுக்கு பன்னெண்டு நாளாக விடையே தெரியல பன்னெண்டு நாளைக்கு மேல பன்னெண்டு நாளை இன்னைக்கு வரைக்கும் விடையே தெரியல என்னைக்கும் தெரியாது இது என்னைக்கும் தெரியாது சிபிஐ விசாரணை வைத்தால் மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகள் வந்து வெளியே வர வாய்ப்பு இருக்கும் இல்லைன்னா வரவே மாட்டாங்க எப்படி வருவாங்க சாதாரண விஷயம் சார் அந்த சிட்டி கமிஷனர் இருக்கார்ல அருண் அவருடைய மொபைலில் அதை இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் யார் யார் அவர்கிட்ட பேசியிருக்காங்க என்ன என்ன உத்தரவுகள் சொல்லிருக்காங்கிறது நம்ம இப்ப தொழில்நுட்ப ரீதியா தானே இருக்கும் விஞ்ஞான யுகம் தானே அவ்வளோத்தையும் எடுக்க சொல்லுங்க என்ன எதுக்கு அந்த ரெக்கார்டு கொண்டு நீங்க எடுக்க சொல்லுங்க பேசுனாங்கிறது கொண்டு நீங்க ஆடியோ எடுக்க சொல்லுங்க அதை அவ்வளோத்தையும் அனலைஸ் அனலைஸ் பண்ணுங்க குற்றவாளி அவ்வளோ வேற அதுக்குள்ளே வந்துரும் அந்த சார் யாரு மோர் யாரு எல்லா கதையும் அதிலே வந்துடும் சாதாரண விஷயம் தானே இது நீங்க ஞானசேகரனுடைய இதை எடுத்தாலே பாதி உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அது நேரடியாக அவர்கிட்ட தொடர்பில் அவருக்கு வீட்டில் போய் மா சுப்பிரமணியம் போய் பிரியாணி கோச்சிலே தின்னுட்டு வர்றாரு அவருடைய எல்லா நிகழ்ச்சியிலையும் இவர் கலந்துக்கார் அப்புறமும் திமுக காரன் இல்லைன்னு முத சொல்லி உருட்டி கிடந்தார் அந்த முதலமைச்சர் முதலமைச்சர் இல்லை எல்லாரும் தான் சொல்லிட்டு தான் கனிமொழி அப்புறம் வந்து எல்லாரும் தான் சொல்லிட்டு அலைஞ்சாங்க வெளியே அது வந்து அவர் கட்சிக்காரரே கிடையாதுன்னாங்க அப்புறம் கட்சி அனுதாபி ஆகிட்டாங்க அதே மாதிரி திமுகவே கிடையாது ஆனால் திமுக அனுதா திமுக அனுதாவியே இப்படி கோயில் சுத்த போட முடியுது மூணு மாடி பில்டிங் கட்ட முடியுது மூணு பொண்டாட்டி கட்ட முடியுது இவ்வளோ ஆடம்பரம் கார் வைக்க முடியுது அப்புறம் வந்து இன்னும் நிறைய சொத்துக்கள்லாம் சேர்க்க முடியுதுன்னா திமுக காரணம் இருந்தா அப்போ திமுக இன்னும் நிர்வாகியா இருந்தா திமுக எம்எல்ஏ இருந்தா திமுக கவுன்சிலராக இருந்தா திமுக எம்பியாக இருந்தா திமுக அமைச்சராக இருந்தா திமுக துணை முதலமைச்சராக இருந்தா திமுக முதலமைச்சராக இருந்தா அவ்வளோதான் அவ்வளோதான் தமிழ்நாடு சுடுகாடு அவ்வளவுதான் அவ்வளவும் ஏமாற்று வேலை இது வந்து எந்த வழியிலேயாவது அவங்க குற்றவாளியை எல்லா வழக்கிலையுமே காப்பாற்ற காப்பாற்றணும் கோயமுத்தூர் குண்டுவெடிப்பு குற்றவாளி பாஷாவை விடுதலை செய்யணும்னு சொல்லி போராடினவங்க இவங்க சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினவங்க கடைசியில் அந்த ஆள் செத்ததுக்கு ஊர்வலமாக வந்து ஊர்வலமாக ஒரு பயங்கரவாதி சாவுக்கு ஒரு முன்னூறு மூவாயிரம் போலீஸை கொண்டு போய் பாதுகாப்பு உடன் ஊர்வலம் நடத்தின ஆட்கள் இவங்க மற்ற எல்லா இதுக்கும் தடை பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லா ஊர்வலம் பேரணி அவரை வந்து போராட்டங்களுக்குலாம் தடை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இதே கெட்ட திராவிடியா மாடல் அரசாங்கம் தான் பயங்கரவாதிகளுக்கு வந்து மூவாயிரம் போலீஸ் படை சூட சூட அங்கே வந்து ஊர்வலம் நடத்திட்டு இருந்தாங்க இதே தான் ராஜீவ்காந்தி கொலையில் ஒரு குற்றவாளி தான் பேரறிவாளன் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி பேரறிவாளன் அவனை வந்து தாராளமாக இவங்க முதலமைச்சரை போய் கட்டி பிடிச்சிட்டு நடக்காரு இவர்கிட்ட வேற என்ன நீதி எதிர்பார்க்க முடியும் வெக்கமே இல்லாமல் ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி கூட அதுல அவங்க தலைவரை தான் கொண்டிருக்காங்க அவங்க தலைவர் கொலை செய்த குற்றவாளியை தான் கட்டி பிடிக்கிறாரு முதலமைச்சர் எந்த சூடு சுவரணையும் இல்லாமல் காங்கிரஸுக்காரங்க இருக்காங்க அதே தான் இவங்ககிட்ட வேற எதுவும் இருக்க முடியாது இவங்க வந்து குற்றவாளிகளுக்கான அரசு திராவிட மண்டல அரசாங்கம் வந்து நூறு சதவீதம் குற்றவாளிகளுக்கான அரசாங்கம் இது எந்த காலத்திலையும் நல்லவங்களை பாதுகாக்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்க வழிவகை செய்யாது நல்லவங்களை பாதுகாக்கவும் முன் வராது மக்கள் தான் திருந்தணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கு வந்து திரு அண்ணாமலை போலீஸ் எந்த திருடர்களுக்கு சரியான மாற்று போலீஸ்காரர் தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு கரத்தை வலுப்படுத்துகிற வகையில் ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சரை வச்சா அடுத்த சந்ததியாவது நல்லா இருக்கும் போதை இல்லாமல் மது இல்லாமல் நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு இதாக இருக்கும் கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷமாக தமிழகத்தை நாசம் பண்ணி வச்சிட்டாங்க அது ஒரே ஒரு அண்ணாமலை வந்து ஒரே ஒரு அஞ்சு வருஷத்தில் அதை மாற்ற முடியுங்கிறதே கேள்விக்குறிதான் இருந்தாலும் அதனுடைய நிறைய விஷயங்களை செய்ய முடியும் இல்லைன்னா நாசமாக தான் தமிழகம் போகும் நன்றி வணக்கம்